Is the only good. Happiness is the only good. மகிழ்ச்சி ஒன்றுதானடா மனிதனுக்கு நலம் பயக்கக்கூடியது என்று சொல்லிவிட்டு இந்த மகிழ்ச்சி எப்படி கிடைக்கும்? Where can I get it? எங்கே இந்த மகிழ்ச்சி பெற முடியும்? The place to be happy is here. எந்த இடத்தில் நீ இருக்கிறாயோ அந்த இடத்தில் உனக்கு மகிழ்ச்சி இருக்கிறது. இப்பொழுது நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு யார் தடை? இருக்கும் இடத்திலேயே மகிழ்ச்சியை தேடுவதில் தான் அறிவு வேலை செய்கிறது. எங்கே இருக்கிறேனோ அங்கே நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். The place to be happy is here. The time to be happy is now. எப்பொழுது எனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும்? எந்த நிமிடத்தில் எனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் என்று கேட்கிறீர்களா? இப்பொழுதே மகிழ்ச்சி, இந்த கணத்திலேயே மகிழ்ச்சி. கணம் தோறும் கணம் தோறும் கணம் தோறும் தான் வாழ்வு நடக்கிறது. கணம் கணமாய் மகிழ்ச்சியை நாம் அடைந்து அனுபவித்துக் கொண்டிருப்பதில் யார் தடை? எனவே place to be happy is here. The time to be happy is now. அடுத்த வரி தான் முக்கியம். The way to be happy. மகிழ்ச்சியை அடைவதற்கு என்ன வழி? The way to be happy is to help others. மற்றவர்களுக்கு நீ உதவி செய்வதிலே தான் உனக்கு உண்மையான மகிழ்ச்சி கிடைக்கும் என்பதை நான் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே தன் பெண்டு தன் பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் இவை உண்டு தான் உண்டு என்று சுயநலத்தில் சுருங்குவது வாழ்வே கிடையாது. நீங்கள் ஒரு விலங்கை பாருங்கள். ஒரு என் விலங்காக இருந்தாலும் எந்த பறவையாக இருந்தாலும் அந்த பறவைக்கும் விலங்குக்கும் என்ன நோக்கம்? மூன்றே நோக்கங்கள் தான். பசி எடுத்தால் உணவு தேடும், தாகம் எடுத்தால் தண்ணீர் தேடும், உடல் தினவெடுத்தால் துணை தேடும். இந்த மூன்றுக்கு மேல் ஒரு பறவைக்கு வேறு நோக்கம் உண்டா? கிடையாது. ஒரு விலங்குக்கு வேறு நோக்கம் உண்டா? கிடையாது. இந்த மூன்றுக்கும் மனிதன் தான் என்றால் மனிதனுக்கும் விலங்குக்கும் பறவைக்கும் வேறுபாடு எங்கே இருக்கும்? சக மனிதர்களுக்காக வாழ்வதுதான் வாழ்வு. சமூக மனிதனாக வாழ்வதுதான் வாழ்வு. சரி, மற்றவர்களிடம் அன்பு செலுத்துவதற்கு புறப்படுவதற்கு முன்பு என்னை பெற்றவர்களுக்கு நான் அன்பு செலுத்த வேண்டாமா? என் பெற்றவர்களுக்கு நான் நன்றி பாராட்ட வேண்டாமா? நான் ஆனந்த விகடனில் ஊருக்கு நல்லது சொல்வேன் என்று ஒரு ஆண்டு முழுவதும் எழுதினேன். இன்றைக்கு தமிழ்நாட்டில் மிக அதிகமாக விற்பனையாகி இருக்கிற புத்தகங்களில் அது ஒன்று. நான் உலகத்தின் எந்த பகுதிக்கு சென்றாலும் ஒரு 100 பேராவது அந்த புத்தகத்தை கொண்டு வந்து கையொப்பம் கேட்பார்கள். அந்த அளவுக்கு பாதிப்பை உருவாக்கிய புத்தகம் அது. அந்த புத்தகத்தில் தாய் என்று ஒரு கட்டுரை எழுதினேன். உலகத்தின் எந்த மொழியாக இருந்தாலும் அம்மாவை குறிப்பிடக்கூடிய சொல்லை விட அழகான சொல் எதுவுமே இருக்க முடியாது. அம்மா, அதற்கு இணையான சொல் கிடையாது. நான் பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன், பல நாடுகளுக்கு சென்று நான் கேட்டிருக்கிறேன். வெவ்வேறு மொழி பேசக்கூடியவர்களிடம் நான் சொல்லியிருக்கிறேன், என்னுடைய தமிழ் அம்மா என்று சொல்கிறது. அந்த அம்மாவுக்கு இப்படி ஒரு அர்த்தம் இருக்கிறது. உங்கள் மொழியில் இது போன்ற ஒரு அர்த்தம் உண்டா என்றால் வியந்து போகிறார்கள். இப்படி ஒரு அர்த்தம் இருக்கிறதா? அம்மா, கொஞ்சம் யோசியுங்கள். ஆ இம்மா, முதல் எழுத்து என்ன? உயிர் எழுத்து. நடு எழுத்து என்ன? மெய் எழுத்து. கடை எழுத்து என்ன? உயிர் மெய் எழுத்து. மூன்று இனங்களாக இருக்கக்கூடிய எழுத்துக்களை ஒவ்வொன்றையும் எடுத்து அம்மாவை உருவாக்கி இருக்கிறான் நம்முடைய முன்னோர். உயிர் எழுத்து ஆ, மெய் எழுத்து இம், உயிர் மெய் எழுத்து மா, மூன்றையும் சேர்த்தால் அம்மா வருகிறாள். உயிர் எழுத்து ஆ, மெய் எழுத்து இப், உயிர் மெய் எழுத்து பா, மூன்றையும் சேர்த்தால் உங்கள் அப்பா வருகிறார். இது போல எங்கும் கிடையாது. அது ஏன் உயிர் மெய் உயிர் மெய்யை வைத்தான்? உன்னையும் என்னையும் உலகத்தில் உள்ள அனைவரையும் கருவில் சுமந்து உயிர் கொடுப்பவள் தாய் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் முதலில் உயிரெழுத்து ஆ வைத்தான். வெறும் உயிர் மட்டுமே தாயிடமிருந்து வெளியே வந்து பேயை போல் உலவ முடியுமா? அசரீரியை போல் பேச முடியுமா? உயிர் கொடுத்தாள் தாய். அந்த உயிர் உறைவதற்காக ஒரு மெய் கொடுக்கிறாள் தாய். 10 மாதம் பல்வேறு சோதனைகளை சுமந்து, சொல்ல முடியாத சோதனைகள் அனைத்தையும் சுமந்து, சுகங்களை துறந்து அந்த தாய் கருவில் உருவான அந்த உயிருக்கு மெய் கொடுக்கிறாள், உடம்பு கொடுக்கிறாள். மெய் கொடுத்தவள் தாய் என்பதனாலே தான் அடுத்து மெய் எடுத்து இம்மை வைத்தான். 10வது மாதம் உங்கள் அனைவரையும் உயிர்மெய்யா இந்த மண்ணில் அவள் உலவ விட்டாள் என்பதனாலே தான் உயிர்மெய் எடுத்து மாவை வைத்தான். இப்பொழுது யோசியுங்கள், எனக்கு உயிர் கொடுத்தவள் தாய், இந்த உயிர் உறைவதற்கு மெய் கொடுத்தவள் தாய், என்னை உயிர் மெய்யா இந்த மண்ணில் உலவ விட்டவள் தாய் என்ற புரிதலோடு அம்மா அம்மா என்று நீங்கள் ஒவ்வொரு நாளும் அழைக்கிற பொழுது அந்த அம்மாவை நீங்கள் முதியோர் இல்லத்திற்கு அனுப்ப முடியுமா? அந்த அம்மாவின் கண்களிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வருவதற்கு நீங்கள் அனுமதிப்பீர்களா? அதனால் உங்களுக்கு சொல்கிறேன், முதலில் உங்கள் பெற்றவர்களை நேசியுங்கள். உங்கள் பெற்றவர்களுடைய கண்களிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீரும் வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள்.